அதில் ஒரு சம்பவம் இருக்குது,
ஆஹா, தலைவர் படத்தில் சாண்டி அண்ணன் இருக்காருப்பா.
வந்துட்டு பெரிய சம்பவம் இருக்குது படத்துலேயே.
தலைவர் படத்தில் சூப்பர்ண்ணே.
நடன இயக்குனர் சாண்டி மாஸ்டர் அவர்கள்கிட்ட இப்போது KPY Bala அவர்கள் ஒரு கேள்வி கேட்குறாரு பிஹைண்ட்வுட்ஸ் ஃபங்க்ஷனில். என்ன அப்படின்னா, இப்போ ஒரே ஒரு கேள்வினே என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து லோகேஷ் சாருடைய விக்ரம் படத்தில் பத்தல பத்தல பாட்டுக்கு டான்ஸ் கொரியோகிராஃபி பண்ணியிருந்தீங்க, அதேமாதிரி அதுக்கப்புறம் லியோவில் நடிச்சிருந்தீங்க, ஆக்டிங் பண்ணியிருந்தீங்க. இப்போது தலைவர் 171 படம் லோகேஷ் சார் வந்து பண்ண போகிறாங்க, இதில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு சாண்டி மாஸ்டர் சொன்ன பதில் அந்த ஒட்டுமொத்த அரங்கத்திலையும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பை, ஒரு மிகப்பெரிய ஆரவாரத்தையே வந்து ஏற்படுத்தியதுன்னு தான் சொல்லணும். என்ன சொல்லியிருந்தாங்கிறத நீங்களே கேட்டிருப்பீங்க. நிச்சயமாக தலைவர் 171ல் ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லி சாண்டி மாஸ்டர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த சம்பவங்கிற ஒரு வார்த்தையே நமக்கு போதும், இதுக்கு மேலே என்ன வேணும்? ஏன்னா அவர் சாதாரணமாக ஒரு பதில் சொன்னாலே தலைவர் 171 பற்றி, தலைவர் 171 பற்றி ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் கொடுத்தாலே அது சம்பவமாக இருக்கும். ஆனால் சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறதையே ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்காரு அப்படின்னா இதை விட நமக்கு என்ன வேறு தகவல் வேணும்? நிச்சயமாக அது தரமான சம்பவமாக தான் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதுவும் ஒரு 2 தடவை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது தடவை மிகப்பெரிய சம்பவம் இருக்கும், நான் வந்து இதில் டான்ஸ் கொரியோகிராஃபி பண்ணுறேன்னா, இதில் நான் ஆக்ட் பண்ணுறேன்னா அதெல்லாம் தெரியாது, ஆனால் மிகப்பெரிய சம்பவம் இருக்கும் இந்த தலைவர் படத்தில் அப்படின்னு சொல்லி சாண்டி மாஸ்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனை இப்போ வந்து ஏற்படுத்தியிருக்கு தலைவர் 171 மேலே தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் தலைவர் 171 படத்தினுடைய டைட்டில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட யூகங்கள், கெஸ்ஸஸ் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இப்போ நியூஸ் பேப்பர்லேயும் சின்ன சின்ன கட்டிங்ஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்ருக்காங்க. அதை எடுத்து அதாவது பார்த்திங்கன்னா படத்தினுடைய டைட்டில் வந்து கழுகு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரவுது. ஆனால் அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக தோணுது. ஏன்னா ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் பல வருடங்களுக்கு முன்னாடியே கழுகுன்னு ஒரு பேரில் வந்து படம் நடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் வருமா? ஏன்னா வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இதே கமல்ஹாசன் அவர்கள் கூட தான் பல வருஷங்களுக்கு முன்னாடி விக்ரம் படத்தை நடிச்சிருந்தார். ஆனால் அதே பேரில் விக்ரம்ங்கிற டைட்டிலில் தான் அந்த படம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பண்ணாங்க. அப்படிங்கிறதுனால அதே ஸ்டைலில் கூட மறுபடியும் கழுகு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாருடைய பழைய படத்தினுடைய டைட்டிலை வச்சு கூட பண்ணலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கழுகுங்கிறதுடைய அந்த இங்கிலீஷ் நேமான ஈகிள் அப்படிங்கிற பேரை வந்து படத்துக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இது எல்லாத்தையும் இப்போதைக்கு காதில் கேட்டுக்க தான் முடியுமே தவிர எதையுமே கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. 22ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த தலைவர் 171 படத்தினுடைய இந்த ஷூட், ப்ரோமோ ஷூட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நடைபெறுது. சூப்பர் ஸ்டார் வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக அதை வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. ஏன்னா படத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஆரம்பமே இதுதான். இதை வச்சு தான் அந்த படத்துக்கான ஒரு டாக்கு எல்லாமே போக போகுது எல்லாத்தையும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நிச்சயமாக சூப்பராக பண்ணணுங்கிறதுல இருக்காங்க. இதில் வந்து சூப்பர் ஸ்டார் எதுவும் டயலாக் பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வருது. ஏதாவது ஒரு வசனம் வந்து சூப்பர் ஸ்டார் பேசுவாங்க, அதில் ஸ்மால் டயலாக் ஒன்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அடுத்த வாரம் அதுக்கான ஷூட் வந்து போக போகிறாங்க சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்.
கண்டிப்பாக ஏப்ரல் 22 டைட்டிலுடன் கூடிய அந்த டீசர் சூப்பராக ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக வரப்போகுது. தாறுமாறான தரமான சம்பவமாக அதுவே இருக்க போகுதுங்கிறதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா அதுவே ஒரு சம்பவமாக இருக்க போகுது அப்படின்னா அடுத்தடுத்து வரப்போகிற ஒவ்வொரு விஷயமுமே சம்பவம் தான். தலைவர் 171 படமே சம்பவமாக தான் இருக்கும். அதனால் நிச்சயமாக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எது மாதிரி ஒரு சம்பவமாக தலைவர் 171 இருக்க போகுது அப்படின்ட்டு. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க தலைவர் 171 மேலே? கண்டிப்பாக அந்த படத்தினுடைய டைட்டில் எப்படி இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதுமாதிரி சாண்டி மாஸ்டர் சொல்லியிருக்கிறபடி மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. எது மாதிரி ஒரு சம்பவமாக இருக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? எல்லாத்தையுமே மறக்காம கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.